எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. நாங்கள் ஐயோ
ஃபேனுடா. காமன் சென்ஸ் நம்ம எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணினாவே தெரிஞ்சிரும். அப்பனே நல்ல புத்திய கூடப்பா, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடும். நீ படிக்கலனாலும் பரவாயில்ல, ஒபீடியண்டா டிசிப்ளினா நல்ல பொண்ணா வந்தேனாவே எனக்கு அது போதும்.
ஆப்போசிட்ல தான் வயசு பொண்ணு இருக்கணும். வெறும் காடா இருக்கு. காட்டுக்குள்ள வந்து வீடை கட்டிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற? விழு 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 விழு
ஏய், உன் கால்ல எல்லாம் விழக்கூடாது, டாடி கால்ல விழணும்.
விழு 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 விழு. ஹாய் ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னா என்ன ஸ்பெஷல்? கார்த்திகை தீபம் எது கொண்டாடுறாங்க? ஐயோ அதுவே மறந்துட்டேனே.
படிக்காத தற்குறிப்ப.
ஓகே, கார்த்திகை தீபத்துக்கு முதல்ல திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுவாங்க. அந்த ஜோதி ஏற்றுனதுக்கப்புறம் தான் கார்த்திகை தீபம் எல்லாரும் வீட்டில் வந்து கார்த்திகை அது விளக்கு வைப்பாங்க. என்ன இன்னைக்கு ரொம்ப ஃப்ளோ ஆகுது. அந்த விளக்கு வைக்க போகிற டைமுக்கு முன்னாடி என் அவுட்ஃபிட் பார்க்குறேன், பார்த்துக்கோங்க. என் அவுட்ஃபிட் காமிக்கிறேன். சரி, இதுதான் என்னோட அவுட்ஃபிட். இன்னொரு அவுட்ஃபிட் இருக்கு, காமிக்கிறேன் இருங்க. இப்போ இருக்கு சாணுமா, அப்படியே பாருங்க. அப்பட சூடு, இப்பட சூடு, அப்பட சூடு, முன்னாடியா அப்பட சூடு, அப்படி கண்ணாடி பாரு, அப்படியே இரு, அப்படியே இரு. மாமா பாடுறா. அப்பட சூடு, இப்பட சூடு, கண்ணா. வாவ், சூப்பரா இருக்கு. எதுக்கு இந்த காஸ்டியூம்? நல்லா இருக்கு காஸ்டியூம். எதுக்கு இந்த காஸ்டியூம்? போய் போட்டோ ஷூட் பண்ணலாமா? வாங்க போலாம்.
அழகே பொறாமைப்படும் பேரழகி.
என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடுறது ஊட்டியில். பாருங்க, ஊட்டி காமிக்கிறேன்.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
ரெயின், இப்போ பனி மூட்டம், நல்லா பனி இறங்கியிருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துலலாம் லிட்டரலாக பனி, ஊட்டி மாதிரியே இருக்கு.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
ஜோதி ஏத்துறாங்க. எல்லாரும் அங்கே ஃபோன் தான். யாரோ எல்லாரும் ஃபோன் தான். திருவண்ணாமலையில் எந்த சாமி இருக்கு?
வாய் முடுடா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன சாமி கும்பிட்றான்னு தெரில. இவன் என்ன வேண்டான்னு தெரில. இவன் என்ன வேண்டா தெரியுமா? சாமி, இந்த வருஷம் நான் ஜிம்முக்கு போகணும், ஜிம்முக்கு போய் உடம்ப குறைக்கணும். சாமி, இந்த வருஷமா அம்மா எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு படமாக ஒழுங்காக போட்டு விடணும். எல்லாரும்
நல்லா இருக்கணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எவ்வளோ விளக்கு பற்ற வைக்கிறோம் இன்னைக்கு?
எவ்வளோ வேட்டும் பாட்டு
தெரியுமா உனக்கு எவ்வளோ விளக்கு பற்ற வைக்க போகிறோன்னு?
பெரிய பொண்ணுக்கு எப்படி பாட போனேன்?
எவ்வளோ விளக்கு பற்ற வைக்க போகிறோம்னா 27 விளக்கு பற்ற வைக்க போகிறோம். சூர்யாவை பாரு, விளக்கு பற்ற வச்சுருக்கிற பற்றியா? போனோன்னா கொண்டு போய் நீ நானும் வெளியே வைக்கணும், சரியா? ம், வெளியே வச்சுட்டு பட்டாசு வச்சிருக்க அம்மா. வீட்டில் பட்டாசு இருக்கா? வீட்டில் பட்டாசு இல்லையா? போச்சு, தப்பு பண்ணிட்டேன். பட்டாசு இல்லையா?
பட்டாசு இருக்கு.
எங்கே இருக்கு காமி? வா எந்திரி.
நல்லா.
எங்க பட்டாசு?
அங்கே ஒரு 1 2 3 போட்டிருக்கோம். அது
1 2 3 இல்லை, அது பேர் லைட்.
മനസ്സിലായി.
இப்போ எங்க சூர்யா இதை கொண்டு போனோம்?
முன்னாடி வைக்கணும். 7 விளக்கு முன்னாடி வைக்கணும்.
குட்டி கூப்பிட்டு வா.
வாப்பட்டு போலாம். என்ன நீ குட்டி அழகா இருக்கு. ஃபர்ஸ்ட் சமையல் ரூம்ல வைக்கணும்.
குட்டியே
எதுக்கு அந்த ரூம்ல ஃபேன் போட்டுட்டு இருக்கீங்க? விளக்காணிறதுக்கா?
ட்ரெஸ் எல்லாம் ஈரமா இருக்குல்ல, காய வைக்கணும்ல, மழை காலம்ல.
அது நாங்க பாத்துக்கோம்.
அடுப்பு இங்கே வாடி, அடுப்புல ஒழுங்கா வை. அடுப்பு அப்புறம் வந்து அது ஆக்கிறாது, பேர் என்னமோ சொல்லுவாங்கல்ல, தீபாவளி ஆக்கிறாது அடுப்பை. அத்தி அத்திக்கா.
என்ன வாய் இருக்கோ வாய்.
கார்த்திகை தீபம்னால என்ன பாட்டு வரணும் தெரியுமா?
ம் அத்தி அத்திக்கா அத்தி மேடே எப்படியா பாருங்க.
என்ன பாட்டு வரும்? தற்கூரி அதுவாடி கார்த்திகை தீபம்னா. ஆ, எங்கள் வீட்டில்
எல்லா நாளும் கார்த்திகை.
எல்லா நாளும் கார்த்திகை.
எல்லா நாளும் கார்த்திகை.
ஆ,
சரி, இவ்வளோ பேசுறல, கார்த்திகை தீபம் எதுக்காக செலிப்ரேட் பண்றது?
சிவன் இருக்கார்ல, அவரை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் பத்தணும்னா அவர் வந்து நம்ம கூட க்ளோஸாக நிற்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுமா.
ம்
அதான் கார்த்திகை தீபம் செலவு பண்ண கூகுள்லேயே போட்டிருக்கு. இப்பதான் பார்த்தேன், ரெடி பண்ணி தான் வந்திருக்கேன்.
பைத்தியமே.
ஆ
கார்த்திகை தீபம் எதுக்காக கும்பிட்றாங்கன்னா, சிவனை தேடி மேலேயும் கீழேயும் அது சொல்லுவாங்களே முக்கோடி இது, அவங்க வந்து தேட தேர்பட்டு அங்கே எங்கேயுமே இல்லையாம், மேலேயும் இல்லையா கீழேயும் இல்லையா. அப்புறம் பார்த்தா திருவண்ணாமலையில ஒரு வெளிச்சமா, அதாவது ஒரு இந்த மாதிரி தீயில காய்ச்சி கொடுத்தாராம். அதுதான் கார்த்திகை தீபம். இதுக்கு ஆக்சுவலி இதோட பிரமாதம் என்னன்னா,
சரி, நீ சொல்லு சான்விகா, கார்த்திகை தீபம் எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்க?
மேபேகுனா சார் அப்படிம்பாங்க.
நீ சொல்லு சான்விகா, உனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு.
பாட்டா
ஆ இல்லை இல்லை, கார்த்திகை தீபம் எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்க சான்விகா?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
பாரு, இன்னொன்று கார்த்திகை தீபம் எதுக்காக இது பண்றாங்கன்னா, அதாவது தவறி இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வெளிச்சத்துக்கு போற நாள் இன்னத்த நாள் தான்.
ம்
அதனால தான் எல்லா டைரக்ஷனுக்காகவும் 27 விளக்கு.
ஓகே, நல்லா படிச்சிருக்க, மொக்க போடக்கூடாது. எனக்கு எனக்கு சலிப்பா இருக்கு.
ஏன்னா போன வாட்டி கேட்ட ஞாபகம் இருக்கா? போன வாட்டி என்னை கேட்டு அசிங்கப்படுத்த ஞாபகம் இருக்கா?
இப்ப பாரு,
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
சொல் சொல் சொல்.
ஆன் பண்ண ஆன் எல்லா லைட்டும் ஆன் பண்ணி விடு. எல்லா லைட்டும் இன்னைக்கு டெஸ்டிங்ல தான் இருக்க போகுது.
வீடே ஜெகஜோதி எழுதுவாங்க உங்க அம்மாக்கு. ஓகே சொல்லு.
இதுல என்ன ஒரு பிரமாதம்னா, நம்ம வைக்கிறது வச்சிருவோம், ஆனா தலைமை பாரு எப்படி காத்தடிக்கிறான்னு.
ஆ ஆ ஆமா, நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி ஃபேம் கிட்ட.
இவன்ட்டு இதுதான் பிரச்சனை.
ஃபேம் நாங்க ஐயோ ஐயோ, இது எதுடி ஃபேன் சுவிட்சு? இது எது ஃபேன் சுவிட்சு?
காமன் சென்ஸ் நம்ம எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணினாவே தெரிஞ்சிரும்.
அதான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்ப சொல்லு, அதை மட்டும் போடாம இருக்கணும். ஃபேன் சுவிட்சு, ஃபேன் சுவிட்சு
எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
எப்படி அணைஞ்சிச்சு? ஒரு நிமிஷம் இது பத்திக்கலாம் பத்திக்கலாம் பத்திக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, பத்திக்கலாம்.
போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தயவு செஞ்சு இதையாவது உருப்படியா வைங்க ப்ளீஸ்.
எங்கே போன சூர்யா?
கீழே கீழே கொண்டு போங்க.
முத்தா வந்ததே வேஸ்டா போச்சுடா.
ஆ. ஏன்?
அம்மா வச்சிருக்க பாரு, கீழே அம்மாவும் சேச்சியும் வச்சிருக்கிறாங்க. இங்க இங்க ஒண்ணு வச்சிரு, வந்ததுக்கு ஒண்ணு வச்சிரு. உன் கையால வச்சிரு.
பாரு, வீட்டு பையனா வயசு பையன் அழகா. நான் இப்படி கார்த்திகை தீபம் வைக்கிறேன்னா ஆப்போசிட்ல தான் வயசு பொண்ணு இருக்கணும். வெறும் காடா இருக்கு. காட்டுக்குள்ள வந்து வீடை கட்டிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற? ம்.
வெக்கமா இல்ல? தீபம் ஏத்தும் போது ஏதாவது வேண்டி ஏத்துவாங்க. ஆனா நீ இருக்க பாரு.
2 மினிட்ஸ் கூப்பிடுறேன்.
மணியே மணியே.
சாமி கும்பிட்டுருக்கேன், 2 நிமிஷம்.
சரி, சாமி கூட யாராவது ஃபோன் பேசுவாங்க, பேசுவாங்க.
ஆ, சாமி ரூம்ல யாராவது ஃபோன் பேசுவாங்க டாடிங்களா?
அவளுக்கு கூட தெரியுதுடா.
ம், பேசுவாங்களே.
பேச மாட்டாங்க.
ஆ,
சரி, அமைதியா இருக்கணும், அமைதியா சாமி கும்பிடுவேன்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
அப்பனே நல்ல புத்திய கூடப்பா, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடணும்ப்பா. அது ஒண்ணுதான்ப்பா வேண்டி கேட்டுக்கிறேன். எப்ப பார்த்தாலும் இந்த மனுஷன் 8 மணி 10 மணிக்கெல்லாம் வராருப்பா.
கக்கரா பார் உண்மத்தை.
இந்த வருஷத்துல இருந்து 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்க, 9 மணிக்கெல்லாம் வராதீங்க, சாம கொடாங்க வராதீங்க.
அடுத்த வருஷத்துல இருந்தா
சரி, அப்ப 8:59க்கு வாங்க.
ஆக்சுவலாக என் லைஃப்ல கேட்ட ஒன் ஆஃப் the bad ஜோக்ஸ்ல இது ஒன்று சார்.
நான் உனக்கு கோவப்படாம கத்தாம இரு கடவுளே.
கக்கரா பார் உண்மத்தெல்லாம்.
அடுத்தது வா குட்டி வா.
அவளுக்கு என்ன சொல்ல, அவளுக்கு என்ன?
பார்க்கலாம்.
நீ படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஒபீடியண்டா டிசிப்ளினா நல்ல பொண்ணா வந்தேனாவே எனக்கு அது போதும்.
நல்லா தான் இருக்கேன் நான், கண்டுபிடிக்க.
எனக்கு அதுவே போதுமானது.
தங்கம்மா தங்கம்மா, ஒபீடியன்ட்னா என்னடா
Thank you mummy.
Thank you Muruga, bye
டிசிப்ளினா இருக்கணும்.
ம்,
bye.
எப்படி ட்ரைனிங் முருகா?
சொல்லு.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
சீக்கிரம் சீக்கிரம் விழு.
14 செல்வங்கள்ரா.
இதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சானவா
இந்த விளாக் எடுக்கிற காரணமே இதுதான். சீக்கிரம். ஏய், என்ன முதுகு காமிச்சிட்டு இருக்கிற? இப்படி வா.
எனக்கு முன்னாடி பூவெல்லாம் வச்சிருக்கேன்.
விழு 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 விழு
ஏய், உன் கால்ல எல்லாம் விழக்கூடாது, டாடி கால்ல விழணும்.
விழு விழு.
விழு விழு விழு.
ம், பூ போட்டு சாமி. நல்லா நல்லா இருக்கும்.
அப்பா மனசு அப்படியே திருப்தியா இருக்கு எனக்கு.
ஏன் போதும் சாமி, போதும் போதும் போதும்.
அந்த ஸ்பைடர் படத்துல சொடல கூட்டத்துல கேட்பான்ல, ரெட்ட ரெட்ட.
ஏன் கால் பண்ண மாட்டீங்க?
உன் காலில் விழுக மாட்டாங்களா? கேளுங்க மம்மி கிட்ட.
5.
என் காலில் விழுக வேணாம் சாமிக்கா, வேணாம் வேணாம்.
சாலா நீ யாருடா?
டடக் டடக் டடக்.
சாப்பிட்டா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? மம்மிட்ட சொல்ல மாட்டேன், நீ சொல்லாத, சரியா? என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? அது டார்க் ஃபேண்டசியா? என்னது
தாமலேசி.
Dark fantasy?
ம், நாங்க பட்டாசு.
சரி, நீ சாப்பிடு. சாக்லேட்லாம் சாப்பிட்டா மம்மி திட்டுவா, பட் நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல? நீ என்னை நம்பலாம். எப்பவுமே ரூல் நம்பர் 1, எப்பவுமே நம்ம வந்து மனுஷனை மனுஷனை ட்ரஸ்ட் பண்ணணும். என்ன பண்ணணும்?
நான் கஷ்டப்படுறேன்.
ட்ரஸ்ட் பண்ணணும். சொல்லு, ட்ரஸ்ட். என்ன நம்புறியா? ஓகே. சூர்யா டார்க் ஃபேண்டசி சாப்பிட்றா.
சானு.